Surya forty seven படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பாவே இந்த படம் சுமார் எழுபது கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. சூர்யாவுடன் நஸ்ரியா இணையும் இந்த படத்தின் பூஜை தொடர்பான வீடியோவும் புகைப்படமும் வைரலாகிய நிலையில படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பே படத்தின் வெளிநாட்டு உரிமையை ஃபார்ஸ் பிலிம்ஸும் ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸும் இசை உரிமையை திங்க் மியூசிக்கும் கைப்பற்றியிருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. ஜீத்து மாதவன் தயாரிக்க இருக்கும் இந்த படத்தை சூர்யா தனது புதிய தயாரிப்பு நிறுவனமான ழகரம் மூலம் தயாரிக்க இருக்காரு.
அஞ்சான் ரீ எடிட் வெர்ஷனை நடிகர் சூர்யா ரசிகர்களுடன் அமர்ந்து கண்டு ரசிச்சிருக்காரு. லிங்குசாமி இயக்கத்துல சூர்யா சமந்தா நடிப்புல கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அஞ்சான் திரைப்படம் வெளியானது. பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில பதினோரு ஆண்டுகள் கழித்து கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரீ எடிட் செய்யப்பட்டு இப்படம் வெளியிடப்பட்டது. இந்நிலையில நடிகர் சூர்யா மற்றும் இயக்குனர் லிங்குசாமி ஆகியோர் இப்படத்தை ரசிகர்களோடு அமர்ந்து பார்த்த புகைப்படம் இணையத்துல வைரலாகிட்டு வருது.
இந்திய சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக நாளை மறுநாள் கொல்கத்தா வருகிறார் பிரபல கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ள அர்ஜென்டினா கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸியை கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்று போற்றுகின்றனர். திறமை சாதனைகளால் ஈர்க்கப்பட்டுள்ள மெஸ்ஸியின் இந்திய சுற்றுப்பயணம்தான் தற்போது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் கிட்டத்தட்ட மூன்று நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் மெஸ்ஸி கொல்கத்தாவுக்கு சனிக்கிழமை வந்தடைகிறார். மும்பை, ஹைதராபாத், டெல்லியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார். இதனிடையே கொல்கத்தாவில் உள்ள மெஸ்ஸி ரசிகர்கள் அவரை வரவேற்க தயாராகி வருகின்றனர். எழுபது அடி உயரத்தில் நிறுவப்பட்டுள்ள மெஸ்ஸியின் சிலையை திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் உள்ள அர்ஜென்டினா கால்பந்து ரசிகர் மன்றம் மியாமியில் உள்ள மெஸ்ஸியின் வீட்டைப் போலவே வடிவமைத்து காண்போரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் சாம்பியன்ஸ் லீக் கோப்பை, கோபா அமெரிக்கா மற்றும் உலக கோப்பைகள், கோல்டன் பூட் உள்ளிட்ட மாதிரிகளை காட்சிப்படுத்தும் வகையில் அருங்காட்சியகமாக மாற்றியுள்ளது. மெஸ்ஸி அடித்த கோல்களை குறிக்கும் வகையில் எண்ணூற்று தொன்னூற்று ஆறு கால்பந்துகளால் மேற்கூரை அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.